வணக்க நண்பர்களே, முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு முறை மகாகவி காளிதாசர் வயல்வெளியே வெயிலில் நடந்து சென்றபோது தாகம் எடுத்தது. சற்று தூரத்தில் ஒரு கிராம பெண் கிணற்றில் தண்ணீர் சேந்தி குடத்தில் எடுத்து வந்து கொண்டிருந்தாள். காளிதாசர் அவரை பார்த்து, அம்மா, தாகமாக இருக்கு, கொஞ்சம் தண்ணீர் தருவீர்களா என்று கேட்டார். அந்த கிராமத்து பெண்ணும், தருகின்றேன், உங்களை அறிமுகப்படுத்தி கொள்ளுங்கள் என்றாள். உடனே காளிதாசருக்கு ஒரு உயர்வு மனப்பான்மை ஏற்பட்டு, இந்த பெண்ணிடம் நாம் யார் என்று சொல்ல வேண்டுமா என நினைத்து, நான் ஒரு பயணி அம்மா என்றார். உடன் அந்த பெண், உலகில் இரண்டு பயணிகள்தான், ஒருவர் சந்திரன், ஒருவர் சூரியன், இவர்கள்தான் இரவு பகலென பயணிப்பார்கள் என்றாள். சரி, என்னை ஒரு விருந்தினர் என்று வைத்துக்கொள் என்றார் காளிதாசர். உடனே அந்த பெண், உலகில் இரண்டு விருந்தினர்தான், ஒன்று செல்வம், இரண்டு இளமை, இவை இரண்டும் விருந்தினராக வந்து உடனே போய்விடும் என்றாள். சற்று எரிச்சலான காளிதாசர், தான் ஒரு பொறுமைசாலி என்றார். உடனே அந்த பெண், அதுவும் இரண்டு பேர்தான், ஒன்று பூமி, எவ்வளவு மிதித்தாலும் எவர் மிதித்தாலும் தாங்கும், மற்றொன்று மரம், யார் கல்லால் அடித்தாலும் பெற்றுக்கொண்டு காய்களையும் கனிகளையும் கொடுக்கும் என்றாள். சற்று கோபமடைந்த காளிதாசர், நான் ஒரு பிடிவாதக்காரன் என்றார். அதற்கு அந்த பெண், உலகிலேயே பிடிவாதக்காரர்கள் இரண்டு பேர்தான், ஒன்று முடி, மற்றொன்று நகம், இரண்டும் எத்தனை முறை வேண்டாம் என்று வெட்டினாலும் பிடிவாதமாக வளரும் என்றாள் சிரித்தபடி. தாகம் அதிகரிக்கவே நான் ஒரு முட்டாள் என்று தன்னை கூறிக்கொண்டார். உடனே அந்த பெண், உலகிலேயே இரண்டு முட்டாள்கள்தான், ஒருவன் நாட்டை ஆளத் தெரியாத அரசன், மற்றவன் அவனுக்கு துதிபாடும் அமைச்சன் என்றாள். காளிதாசர் செய்வதறியாது அந்த பெண்ணின் காலில் விழுந்தார். உடனே அந்த பெண், மகனே எழுந்திரு என்றதும் நிமிர்ந்து பார்த்த காளிதாசர் மலைத்து போனார். சாட்சாத் சரஸ்வதி தேவியே அவர் முன் நின்றாள். காளிதாசர் கைகூப்பி வணங்கியதும் தேவி தாசரை பார்த்து, காளிதாசா, எவன் ஒருவன் தன்னை மனிதன் என்று உணர்கிறானோ அவனே மனித பிறவியின் உச்சத்தை அடைகின்றான். நீ மனிதனாகவே இரு என்று கூறி தண்ணீர் குடத்தை காளிதாசர் கையில் கொடுத்து சரஸ்வதி தேவி மறைந்தாள். இதுபோலத்தான் குழந்தைகள் எதிர்காலத்தில் பணம் சம்பாதிக்கவும் வசதியாக வாழவும் பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்கிறார்களே தவிர, மனிதனாக தாய், தந்தை, மனைவி, மக்கள், உற்றார் உறவினருக்கு, நாம் தாய்நாட்டிற்கும் நமக்கு உணவு தரும் பூமிக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் கற்றுத்தர வேண்டும். பெற்றோரை, தாய்நாட்டை, உறவுகளை பிரிந்து ஏசி அறைய உலகம், கைபேசிய உறவு, பணம் சம்பாதிப்பதே வாழ்க்கை என வாழ்க்கையை இயந்திரமயமாக்கி மனிதநேயமில்லாத வாழ்க்கை வாழக்கூடாது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.